கையில கல்லு இருக்கிறதுனால தானே பிடிக்கிறோம்.
கல்லு பிடிச்சி சரி சரி.
கம்முனு வந்துட வேண்டியதானே? வந்துட வேண்டியதான், கல்லு தானே பிடிச்சிங்க.
நாங்க மரம் ஏறோம் எல்லார் மேலயும் எஃப்ஐஆர் போடுங்க, கோர்ட்ல பார்க்கலாம் எல்லாருமே. 40% ஆல்கஹால் ஒயின் ஷாப் போடும் இயற்கையான கல்லு 4% கூட இல்ல. இதுக்காக நாங்க போராடி இருக்கோம், உங்களுக்கு தெரியாதுல்ல.
உங்க மேல 1800 பிரச்சனை நடந்துங்குது.
நீங்க வந்து உங்க இஷ்டத்துக்கு எஃப்ஐஆர் போடுறீங்க, அப்புறம் நாங்க வந்து நிக்கிறோமாங்க.
ஆனா நீங்க ஏன் இந்த ஒரு சின்ன
இதுல என்ன தப்பா தெரியுது உங்களுக்கு? இயற்கையானது கல்லு.
இதை பார்த்தா அழுகிறதா சிரிக்கிறதான்னு தெரியல. இந்த காவல்துறை தங்களோட வீர பராக்கிரமத்தை போய் காட்டுறாங்க பார்த்தீங்களா? அப்பாவி பொதுமக்களை தான் காட்டுவாங்க. அதில் ஒருத்தர் கண்டுபிடிக்க வந்துட்டாராம். அதுக்காக இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு வந்துட்டு ஏதோ அங்கே கடத்தல் பண்ண மாதிரியும், கஞ்சா வித்த மாதிரியும், ஹெராயின் வித்த மாதிரியும் வந்து இல்லை கற்பழிச்ச மாதிரியும் முது முது முதுன்னு வந்து நின்னுட்டு அப்படியே அவன் புரட்சியை காட்டிட்டு இருக்கணும். இல்லை வெக்கம் கட்டவங்களா? நாட்டில் எவ்வளோ கற்பழிப்பு நடக்குது, எவ்வளோ கொலை நடக்குது, எவ்வளோ கொள்ளை நடக்குது, எவ்வளோ பேர் எவ்வளோ அநியாயம் பண்ணுறாங்க, அதை கேட்க துப்பு இல்லை. இப்போ கூட உங்களை காவல்துறை வந்து ஒரு அப்பாவி பொதுமக்கள் கொண்டு குற்றத்தை ஒத்துக்கொண்டு அடிச்சு அடிச்சு சித்திரவதை பண்ணி கொலை செஞ்சிருக்கு. இது மாதிரி எத்தனை விஷயத்தை பண்றீங்க? இதையெல்லாம் தட்டி கேட்க துப்பு இருக்கா? இல்லை ஒரு பணக்காரன் அதுக்கு முன்னாடி மெரினாவில் ஒருத்தன் வந்து காரை விட்டு ஆட்டி இது பண்ணிட்டு போறான். அவனை பற்றி ஒரு செய்தி இல்லை, ஒரு நியூஸ் இல்லை, எதுவுமே இல்லை. அதுக்கு பிறகு இந்த கற்பழிப்பு, இந்த கல்லூரியில் கற்பழிச்சேன் அந்த வழக்கில் யார் அந்த சார்ன்ட்டு அவங்கள கண்டுபிடிக்க துப்பு இருக்கு. அதை விட்டுட்டு கல், அதாவது மனித உடலுக்கு கேடு விளைவிக்காத ஒரு சாமான், அந்த கல்லை கிராமத்தில் இருக்கிறாங்க மோப்பம் பிடிச்சிட்டு திராவிட ஏவல் நாய் மாதிரி வந்து இங்கே உங்களை அதிகாரத்தை காட்டிட்டு இருக்கீங்க. வெக்கமாவே இல்லையா? இந்த சாராய கடையில் அவனை தீர்த்தமாடா கொடுக்குறாங்க. திராவிட கக்குச கழுவி அவனோட மூத்திரத்தை குடிக்கிறதுக்கு பேசாமல் தூக்குறதுங்க சாவலாம். வெக்கம் கட்டவங்க. ஒரு அதிகாரியா இருந்தா அதுக்கான ஒரு ஒரு மரியாதை நடந்து கொள்வது, ஒரு இனத்துக்கோ ஒரு இதுக்கோ கேடு இல்லாத ஒரு நல்ல விஷயம் நடக்குது, அதுக்கு ஆதரவு கொடுக்கணும். அதை விட்டுட்டு எவ்வளவோ பிரச்சனை போயிட்டு இருக்கு, அதை விட்டுட்டு இந்த இந்த கல்லை பிடிச்சி தான் உங்க வீரத்தை கட்டுப்படுறீங்க. வெக்கம் கட்டாங்களா? எல்லாம் மனுஷன் ஜென்மமா மிருக ஜென்மமான்னு தெரியல. தமிழா சிந்தி தமிழா, இல்லைன்னா உன்னை புதைச்சிருவாங்க. உன்னை சுற்றி கிட்டத்தட்ட உன்னை தொண்டையை நெருக்கிட்டு நிற்கிறானுங்க. வந்தேரிகளோட ஆதிக்கம் அதிகமாயிருச்சு. இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னு சொன்னால் உங்களோட கதை முடிஞ்சது.